பீகாரில் வானூர்தியை ஏற்றிச் சென்ற கனரக சரக்குந்து மேம்பாலத்திற்கு அடியில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு சொந்தமான பழுதடைந்த வானூர்தி மும்பையிலிருந்து அசாம் மாநிலத்துக்கு கனரக சரக்குந்து மூலம் சாலை வழியாக கொண்டு செல்லப்பட்டது. பீகார் மாநிலம் மோதிஹாரி என்ற இடத்தில் சென்றபோது வானூர்தியின் மேல் பகுதி அப்பகுதியில் இருந்த மேம்பாலத்திற்கு அடியில் சிக்கியது. மேம்பாலத்தின் உயரத்தை ஓட்டுநர் சரியாக கணிக்காததே இந்த விபத்துக்கு காரணம் என கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் வட்டகையில் இருந்த காற்றை குறைத்து வானூர்தியுடன் சரக்குந்து மீட்கப்பட்டது. இது தொடர்பான காணொலி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.